இங்கே பாருங்க, என்னுடைய காளான் பிரியாணி பொல பொலன்னு இருக்கு. சாப்பிடுங்க.
ஃபஸ்ட் டைம் சொல்ல ஆரம்பிச்சிங்களா?
ஃபஸ்ட் டைமா சாப்பிட்ருக்கியா திவி நீ? ஆ,
அம்மா செஞ்சு கொடுத்ததே இல்லை. நான் செஞ்சு கொடுத்தாதானே சாப்பிடுவாங்க. கடையில தான் சாப்பாடு.
கடையில் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இங்கே சாப்பிட்டதில்ல.
ஆமாம், கடையிலேயே அதிகமாக இது சாப்பிட்டதில்ல, வெஜிடபிள் தான் சாப்பிட்ருக்கான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சாப்பிட்றீங்களா அதை?
இல்லை, இன்னைக்கு தான்.
நானும் ஃபஸ்ட் டைம்.
எப்படி இருக்குங்க? கரெக்டாக ஏதாவது குறைகள் இருக்கா? ஏதாவது உப்பு இது மாதிரி ஏதாவது கரெக்டாக வெந்திருக்கா? கரெக்டாக இருக்கா எல்லாமே?
ஆனால் நானே காரம் தான் இருக்கு.
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆ,
எல்லாமே கரெக்டாக இருக்கு, எல்லாமே கரெக்டாக இருக்கு.
எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் காரம் தான் ரொம்ப அதிகமாக போட்டுருச்சு.
உனக்கு சின்ன குழந்த, உனக்கு காரமாக தான் இருக்கும்.
நீ ஆ
லெக் பீஸ் மாதிரியே சாப்பிட்றீங்களே ரெண்டு பேருமே.
யாரு?
அம்மா சொல்கிறேன்.
லைட்டு காரம் தான்.
விட்டுது அப்படியே.
நம்ம வீட்டு அரிசியே நல்லா பொல பொலன்னு எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்.
பிரியாணி அரிசியை விட தோத்துரும் போல இருக்கு. இந்த அரிசியே நல்லா தான் இருக்கு. சாப்பிடு, முட்டை நல்லது.
அப்படியே லைட் லைட்டாக தான் தலையை தொட்டுப்பார்.
ம் தலைவனுக்கு பசி இல்லை இப்போ.
தண்ணி. அம்மா என்னம்மா என்கிட்ட ஒன்றும் கூட இல்லை, எல்லாத்தையும் நடுவில் இருந்ததெல்லாம் காணும்.
ம் நீ சாப்பிட மாட்டேன்னா அதாம்மா சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன்.
அம்மா தான் இல்லை. அச்சா.
<laughs>